மீன்ஸ் உடல்னா வந்து அது மெய்ன்னு சொல்ல முடியாது. ஸோ அழியக்கூடியது தான். அந்த அழியக்கூடிய உடலை வச்சு தான் எல்லாத்தையும் அடையணும் அப்படின்னு தான் எல்லா காவியங்களும் சொல்லுது. ஸோ அது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதும், அதே மாதிரி வந்து மனம் எப்படியோ அந்த மனம் எவ்வளோ உறுதியாக இருந்தால் நம்ம வந்து செய்கிற காரியத்தை தொடர்ந்து செய்யும்போது அதை அடைய முடியும் அப்படின்ற அந்த வழிகள்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள் மேடம், வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.
நன்றி சார். அனிதா மேம். சார் நீங்க பேசுங்க சார்.
அது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மேடம். வழக்கம் போல வல்லமை தாரகை பத்தி சொன்னீங்க. அப்புறம் வந்து இந்த மூன்று இந்த சவுக்கடி, அப்புறம் மற்ற காரியங்கள், இந்த பெனல்ட்டி எப்படி அவன் வந்து முதல்லயே அதாவது வந்து ஒரு டிசிஷன் மேக்கிங்கை பத்தி சொல்லுது. இந்த இடத்துல எப்படியும் தண்டனை அடைய வேண்டியிருக்கு, எது அடையிறது பெஸ்ட்டு அப்படி. ஆனா அந்த நேரத்துல வந்து அவனுக்கு வந்து அந்த பவுனை இழக்க விரும்பல, சரி வெங்காயம் தானே சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்ச மாதிரி நினைச்சிருக்கான். அப்புறம் சவுக்கடி வாங்கினா வாங்கிக்கலான்ற மாதிரி நினைச்சிருக்கான். ஸோ வந்து இது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கான். அப்பவும் வந்து நீங்க கொஞ்சம் சச்சின் மாதிரியோ இல்லை தோனி மாதிரியோ கூலா மைண்டை வச்சுக்கணுன்றதா அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சிறப்பா உங்களால முடிஞ்ச வரைக்கும் இதனுடைய இதை வந்து சொன்னீங்க. ரொம்ப தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்யுங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றிங்க ஐயா. அடுத்தது நித்யா மேம், நீங்க பேசுறீங்களா?
எனக்கு உச்சமா உற்சாகமான மாலை வணக்கம். அஹ் நல்ல தலைப்பு, உடல் மனம் புத்தின்னு. ஆஹ் எப்படி சொல் செயல் நம்மளுடைய எண்ணம் அப்படின்றத ஒரு நேர்கோட்டுல இருக்கணும்னு அறிஞரன்னா நிறைய சொல்லுவாரு. அது மாதிரி இந்த புத்தகத்துல அவ்வளவு அழகா அஹ் நிறைய டேக்கவே இருந்துச்சு. லைஃப்ல வந்து நம்ம உடலுக்காகவும் உடலை நினைச்சுக்கிட்டு மனசு கஷ்டப்படுத்திக்கிட்டு ஆஹ் புத்தி வேற பக்கம் ஒரு பக்கம் செயல்படுறது, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய நேரங்கள்ல வந்து ஆஹ் நானே சில நேரம் அழவு அழுறது இதெல்லாம் யோசிக்கிறப்ப ஐ, நமக்கே சொன்ன மாதிரி இருந்தது. இந்த நே- நல்லா சொல்லி நிறைய கொஞ்சம் கால்ஸ் டிஸ்டர்பன்ஸ், அதனால வெளியில போய் போயிட்டு வர்ற மாதிரியே இருந்தது. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த புத்தகத்தை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கு, படிக்கணும்னு ஆர்வமா இருக்கு. க- இதுவும் கடந்து போகும் அப்படின்ற அந்த விஷயம் சொன்னதாகட்டும், ஆஹ் ரொம்ப பொறுமையா. நாங்க உடல் பொருள் ஆனந்தி அப்படின்னு ஒரு நாடகம் பார்த்து திரிஞ்சுட்டே இருப்போம். அது மாதிரி இங்க உடல் மனம் அந்த புத்தி. ஏன்னா சி- நிறைய பேர் வந்து உடல் சொல்லும், ஆனா கே கேட்க மாட்டாங்க. ஒ- ஒ- நம்ம உடம்பு நமக்கு முடியலன்றதை இன்டிமேட் பண்ணும். போகாத, திமிர் எடுத்து போகாத, படுத்துக்க, உன் உடம்பு சொல்லுதே, ஆனா கேட்காது. அந்த புத்திக்கு போய் வேலை பார்த்துட்டு அப்புறம் மனசு மனசு சொல் சொன்னுச்சு தெரியுமா, நீ நீங்க நீங்க நினைச்சதை கரெக்டா சொல்லிட்டீங்க. மனசு மனசு மட்டும் கரெக்டா இது பண்ணும், செட் பண்ணும். ஏன்னா ஆன்மா அந்த இடத்துல உள்ள இருந்து நமக்கு எல்லாத்தையும் அறிவுறுத்தும். அதை வந்து ஒரு ஆன்மீகமா ரீதியா கான்சியஸ் மைண்டு, சப்கான்சியஸா நம்ம சூப்பர் கான்சியஸ், அந்த மூணையும் அப்படியே ம், அப்படியே கரெக்ட் பண்ணி சொன்ன மாதிரி இருந்துச்சு எனக்கு. அஹ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அஹ் அருமையா சொன்னீங்க. மென்மேலும் வளர வேண்டும். வாழ்த்துக்கள்.
ரெக்கார்டிங் போட்டிருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பா அனுப்புங்க. ஏன்னா இடையில இடையில நான் டிஸ்கனெக்ட் தான் கிளம்பி போயிட்டேன். Thank you. மென்மேல் வளர வாழ்த்துக்கள். நன்றி சிவகனி.
நன்றிங்க நித்யா மேம். அனிதா மேம் நீங்க பேசுறீங்க. வினய் குப்பன் சார் நீங்க பேசுங்க.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு சிவகனி மேடம். ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா கதை சொல்றீங்க. இப்போலாம் ரொம்ப தெளிவா ஒரு புரியுற மாதிரி அந்த கதையை உள்வாங்கி கேட்கிறவங்க மனசுலையும் படுறது மாதிரி சொன்னீங்க. அவர் சொன்னார் அந்த மூன்று தண்டனைகள். நம்ம இப்படித்தான் அலையிறான், அது இதுன்னு நினைச்சு டிசிஷன் எடுக்கிறதுல அதுகளெல்லாம் நிறைய குளறுபடி பண்றோம். நல்லா இருந்தது. நீங்க சொன்ன முறையும் நல்லா இருந்தது. உங்களை பாராட்டி வாழ்த்துறேன். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. அனிதா மேம் நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மேம், நீங்க பேசுனது வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைய மனித வாழ்க்கைக்கு வந்து தேவையான சில மகத்துவமான கருத்துக்களை வந்து ஒரே நீரோட்டமான நடையில சிறப்பா சொல்லிட்டு வந்துட்டீங்க. என்னன்னா, மனம் அப்படிங்கிறது வந்து மனம் வந்து செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மனசு மட்டும் சரியா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து சாதிச்சிடலாம். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். மன தடுமாற்றம் அப்படிங்கிறது என்னைக்குமே இருக்கக்கூடாது. தடுமாறலாம். அந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது பெரிய ஆபத்தை கொண்டு வரும். நாம தெரியாம தடுமாறிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே வந்து இருண்டு போயிரும் அப்படிங்கிற சிறப்பான கருத்துக்களை எல்லாம் நீங்க வந்து தெரிவிச்சீங்க. என்ன ஒரு மனிதன் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நம்ம கேட்கும் போது என்னன்னா, ஆஹ் அதாவது என்னை கட்டுப்படுத்த முடியாம இந்த தப்பை நான் செஞ்சுட்டேன். அப்ப அந்த இடத்துல என்ன அந்த மனிதனுக்கு குறையுதுன்னா ஒரு பொறுமை. அதாவது எதையும் வந்து பொறுத்துக்கிற அந்த மனப்பான்மையும், அவங்க தவறு பண்ணிட்டாங்க, இல்ல அவங்க பேசுறத வந்து பொறுத்துக்க முடியாம நான் இந்த தப்ப பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த பொறுமை குணம் வந்து எல்லா மனித மனத்திலும் வந்து இல்லாம அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அது வந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் கேட்கும் போது என்னன்னா, ஓ நம்ம வந்து அமைதியா சாந்தமா ஒரு விஷயத்த யோசிச்சோம்னா எந்த குற்றமும் அங்க நடக்காது, நம்மளோட வாழ்க்கையும் வந்து இனிமையாக இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, ம புத்தகத்தை வாசிக்கும் போது நீங்க சொன்னீங்க, நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம படிப்போம், ஆனா மண்டையில எதுவுமே ஏறல. எப்படி ஏறும்? நம்ம மனசு கண்ணுதான் புத்தகத்தை பாக்குது, மனசு வந்து வேற எதையோ சிந்திச்சுட்டு இருக்குது. இது வந்து எல்லா வள வளரக்கூடிய குழந்தையிலிருந்து வளரிளம் பருவத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த செய்தி வந்து கண்டிப்பா போய் சேரணுங்க. ஏன்னா படிக்க இளம் பருவத்துல படிக்கும்போது மனசு ஒன்றி படிச்சாதான் அதிக மதிப்பெண்ணும் எடுக்க முடியும், வாழ்க்கையை சிறப்பா சீரமைத்து நடத்த முடியும். ஆஹ் இன்றைய காலகட்டத்துல இந்த பதிவை எல்லாரும் ஓரளவுக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு புரிஞ்சிரும். நம்ம மனசு சாந்தப்படுத்தினோம்னா நம்ம வாழ்க்கையில ஏறத்தாழ இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிரும் இன்னொன்னு, மன அமைதி அப்படிங்கிறது நம்ம உடல் நோயை வந்து வராம வந்து பாதுகாக்கும். மனம் அ என்னைக்கு வந்து ஒரு சிக்கலுக்குள்ள போகுதோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு பிபி, கொலஸ்ட்ரால் இப்படிப்பட்ட உடல் உபாதைகள் வந்து அரி அதிகரித்து கொண்டே போகுது. அதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட மனசு. இப்படி உடல் மற்றும் மனசுக்கு தேவையான மிக ஆழமான கருத்துக்களை எல்லாம் வந்து தெளிவா எடு எடுத்துரைத்த சிவகனி மேடம்க்கு வந்து ரொம்ப நன்றிங்க. உண்மையானுமே இந்த பதிவு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயும் ஒரு விழிப்புணர்வு வந்து கண்டிப்பாக வந்து தோன்றும். நன்றிங்க மேடம்.
வாய்ப்பிற்கு நன்றி வாழ்த்தியதற்கு. அ அனிதா மேம் வந்து இன்னைக்கு நம்ம தளத்துல புதுசா இணைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம தளத்துல வந்து அவங்க இனிவரும் நாட்கள்ல பயணிப்பாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அன்பு சார், நீங்க எதுவும் சொல்றீங்களா?
அ நான் கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன்.
சரிங்க.
பட் நல்ல கருத்துகள் இருந்தது. நீங்க ஓப்ரா பத்தி சொன்னது அந்த ரியாக்ஷன் ரெஸ்பான்ஸ். சி வார்த்தைகளை நம்ம தமிழ்ல ரொம்ப சொல்றோம் இல்லையா, அளந்து பேசணுன்றது. அது உங்க இதுல நிறைய வந்தது. அளந்து அந்த ஒரு வார்த்தையை நம்ம அளந்து பேசினா அது அ அள அளக்காம பேசினாலும் அதுல எஃபெக்ட் இருக்கு. ஆனா அது ரொம்ப கெட்ட எஃபெக்ட். ஸோ நம்ம அளந்து பேசணும்னா அது வந்து இன்னும் ரொம்ப நல்லா எல்லாருக்கும் நல்ல இதுவா இருக்கும். ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் அண்ட் அவங்களுக்கான ஒரு அஹ், ஒரு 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 எவ்வளவு மோசமான தாக்கம், அதுல இருந்து எப்படி மீண்டு அவங்க நமக்கெல்லாம் வழிகாட்டுற மாதிரி வந்துட்டாங்க இல்லையா? நம்ம யாருக்கும் அந்த மாதிரி ஒரு அவ்வளவு மோசமான ஒரு தாக்கம் இல்லை. ஆனா நம்ம எங்கேயோ நடுநிலையில இருக்கோம். ஆனா அவங்க அதுல மீண்டு வந்து இவ்வளவு பெரிய பெரிய அஹ், வழிகாட்டியா இருக்காங்க. அஹ் அப்புறம் நீங்க அந்த- ஆனா எனக்கு ஒண்ணு எனக்கு சரியா புரியல. அதாவது ப்ரொடக்ட் கமாடிட்டி, ஸோ அது என்ன நான் அப்புறம் கூட பாத்துக்கிறேன். பட் நீங்க சொன்னீங்கன்னா மேபி.
இப்போ அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப ப்ராடக்ட் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு சால்ட் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது சாதாரணமா நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு கூட வாங்குவோம் இல்லைங்களா?
ம்.
அந்த வெளியில இருக்கும்போது சும்மா. அதையே ப்ராசஸ் பண்ணி அத அ நைஸா இது பண்ணி நல்லா ஒரு கவர் போட்டு அந்த மாதிரி கொடுக்கும்போது அதோட விலை வந்து ஆ அடிஷன் ஆகும்.
வேல்யூ அடிஷன்.
அதுதான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதை நான் இன்னும் கொஞ்சம் தெளிவா கூட விளக்கியிருக்கலாம். ஏன்னா நேரம், அதுக்காக நான் அப்படி ஷார்ட்டா முடிச்சிட்டேன். ஆனா நிறைய விஷயங்கள வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க.
கண்டிப்பா. அது ஆக்சுவலி நீங்க புக் எடுத்து சொல்லும் போது நம்மள சும்மா ஒரு தூண்டி விடுறதுக்கு தான்.
ம். இல்ல ஒரு கண்டிப்பா இந்த ரெண் ரெண்டு மூணு தான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
படி மாதிரி.
ஆனா அதுல இருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம ஒரு புத்தகம் படிக்கும்போது ஃபுல்லா படிச்சுட்டு அதுல இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் நம்மளால கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது இருக்கிற நேரத்துல சற்று கடினமான செயல்.
இல்ல இல்ல,
அதான் நான்
அது இல்ல இல்ல ஒரு பானை சோறுக்கும் ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்கல்ல.
கண்டிப்பா.
ஓ, நீங்க ஒண்ணுக்கு நிறைய சோறே பதமா காட்டிட்டீங்க.
ஆமா.
ஆஹ் இன்னொன்னு ஒண்ணுன்னா, நான் அந்த டைட்டில் பார்த்துட்டு இருந்தேன், அது எனக்கு சரியா தெரிய வரல. அந்த டைட்டில் கொஞ்சம் ரிப்பீட் பண்றீங்களா?
ஆ உடல், புத்தி, மனம் இதுதான் புத்தகத்துக்கு பேரா குடுத்துருக்காங்கங்க.
ஓகே, புத்தி மனம். ஏன்னா யாரோ ஒருத்தர் பேசும்போது அது புத்தி அறிவுன்னு கூட சொன்னாங்க. பட் எனக்கு இன்னொரு கேள்வினா, நீங்க புத்தி மனம் இல்ல அறிவுன்னு கூட வச்சா கூட இந்த மூணையும் நம்ம எப்படி பிரிக்கிறோம்? அந்த வார்த்தையை எப்படி பிரிக்கிறோம்? புத்தி மனம் அதை எப்படி பிரிக்கிறோம்?
அப் அந்த அதற்கான விளக்கம் நீங்க கேட்கிறீங்க. அப் அப்படித்தானே சார்?
ஆமா ஆமா.
இப்போ உடல் வந்துட்டு இப் உடல் வந்து செய்யலான்னு நினைக்கும் ஒரு விஷயத்த. இப்போ இவரு என்ன மாரி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் இந்த மூணும் வந்துட்டு ஒரே நேர்கோட்டுல இருக்கும்போது நம்மளால எந்த விஷயத்தையும் சிறப்பா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப புத்தி வந்து நம்ம யோசனைகள வந்து குடுக்கும் சார். நம்மளுக்கு இது மாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்கும் சார் புத்தி. ஆனா மனம் வந்து நம்ம செய் செய்யணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்த குடுக்கும் சார்.
ஓகே.
நீங்க செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்த குடுக்கறது வந்து மனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது மனமும், புத்தியும் இருந்தாலும் கூட, உங்கள்கிட்ட அந்த உடல்ல திறன் இருந்தா தான் அத நீங்க செய்ய முடியும் அப்படிங்கிறத உடல் சொல்றாங்க சார்.
ஓ ஓகே, புரியுது.
ஸோ இந்த மூணும் வந்துட்டு சிறப்பா இயங்குச்சு அப்படின்னா, அது கரெக்ட்டா நம்மனால அ செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மனம் லயிப்பதில் புத்தி போகும்.
ஓகே.
அந்த விஷயத்த வந்து நம்ம செய்யறக்கு உடல் வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல உ- இவரு வந்து ஒரு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னா, உடல் அப்படிங்கிறது ஒரு நட்டு மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? இந்த புத்தி அப்படிங்கிறது ஒரு போல்ட் மாதிரி. இது இந்த ரெண்டும் இணைஞ்சு இருக்கிறது தான் வந்துட்டு அந்த மனம் அப்படிங்கிறத சொல்லி சொல்றாங்க சார்.
ஓ, நல்ல அழகான உவமை. Okay okay okay. இதையே நம்ம இப்படி கூட சொல்றோம்ல, அதாவது நம்மளோட சிந்தனை, சொல், செயல், அந்த கருத்து அப்படி வரணும்.
சொல்லுங்க சார். செயல். ஆமா.
அதுதான் அந்த அந்த புத்தி, அந்த புத்தியோட அந்த ஈர்ப்பு வந்து மனம், அதுல இருந்து அந்த செயல் கரெக்டா.
Correct sir.
ஓகே, thank you ma'am.
கண்டிப்பா சார்.
ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. அண்டு நீங்க வந்ததும் சரி, இன்னும் அனிதா மேம் கூப்பிட்டு வந்ததும் நல்லது. இன்னும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
அப்பதான் நம்ம இன்னும் நிறைய எவ்வளோ நல்ல கருத்துக்கள் இருக்கு, கத்துக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு. எவ்வளவுதான் நம்ம நம்மளே படிச்சாலோ இல்லை யூடியூப்ல கேட்டாலும், அதை விட இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ப்ரெசென்ட் பண்ணி அது அப்புறம் ஒரு இத்தனை பேரோட ஆஹ், ஒரு மாற்று கருத்தோ எதிர்கருத்தோ இல்லை ஏதோ ஒரு கலந்துரையாடல் ஆகும்போது அது நமக்கு இன்னும் நிறைய நல்ல தெளிவாகுது. நன்றி, நன்றி மேம்.
நன்றி சார்.
ஆ, வண வணக்கம் அன்பு சார். நல்ல கருத்து. டிஸ்கஸ் பண்றது நல்லா இருக்கு.
வணக்கம்.
நீங்க சொல்ல அவங்களாம் அதுக்கு நல்ல பதில் சொன்னாங்க. எனக்கு என்னமோ புத்தி மனமெல்லாம் ஒண்ணுதானே அப்படிதான் தோணுது.
<laughs> <laughs> இல்ல, எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது.
ம்.
பயம் இல்ல, ஒரு தயக்கமா இருந்தது. ஒருவேளை நம்ம என்ன இவ்வளவு கிராஸ் கொஸ்டின் பண்றாங்களே, என்ன நான் இது என்ன போலீஸ் இன்டரோகேஷனா, நான் பிரசன்ட் பண்ணிட்டேன், இது ஒரு பாராட்டிட்டு பேசாம உட்கார்ந்து விட்டுட்டு இதுல எல்லாம் தோண்டி தோ
சார் நீங்க அந்த கேள்வி கேட்கும்போது தான் சார்.
அவங்கெல்லாம் இப்ப ரொம்ப ரொம்ப படிக்கிறாங்க, ரொம்ப கேட்கறாங்க. எத்தனை மீட்டிங்ல அப்படியே காலைல அஞ்சு மணிக்கு ஒரு மீட்டிங்ல போய் உட்கார்ந்துருக்காங்க.
சார்
பல இடங்கள்ல அவங்க செயல்படுறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அது மட்டும் இல்ல சார், ஐயா அவங்க ஆஸ்தான கவிஞனியாவும் இருக்காங்க.
சார் விடுங்க சார்.
கவிதையும் எழுதுறாங்க, புத்தகம் எழுதுறாங்க, ரொம்ப செயல்படுறாங்க பிள்ளைகளை.
நிறைய எழுதுறாங்க,
அதனால நல்லா வர்றாங்க. பையன் கூட பாக்குறான்ல, எல்லாரும் நம்மள தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க பிள்ளைய. ஆமா, ரொம்ப சிறப்பு. அனிதா எங்க இருந்து சேர்ந்திருக்கீங்க? அனிகாவா?
சார் அனிதா எங்க ஊர் தான் சார்.
அனிதா.
அனிதா.
ஓ, உடுமலைப்பேட்டையா?
கனியூர் சார். எங்க அம்மா வீட்டு பக்கம் இருக்காங்க.
ஓ ஓ
ஸோ அவங்க வந்து தமிழ்ல பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்கங்க சார். ஸோ அவங்களும் வந்துட்டு
ஓ
அருமை அருமை அருமை.
எழுத்தாளர், பேச்சாளர், நம்ம தளத்துல வந்து நான் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ ஓ அடுத்த மா
இன்னைக்கு தான் வந்து எனக்கு அதற்கான நேரம் கிடைத்து அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனிமேல் அவங்க வந்து தளத்துல பயணிப்பாங்க சார்.
ம்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ம்.
கண்டிப்பா சார்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
இல்ல, திருஷ்டி போட்டுருங்க,
என்னங்க மேடம்?
இது
ஃபேஸ்புக்
திருஷ்டி சுத்திருங்க.
ஆ திசை சுத்தி போட்டுருங்க.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா வந்து பயணிக்கிறதுன்னு பார்த்தா பெண்கள்ல வந்து ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப ஆதங்கப்பட்டு கணவருடைய சில நேரம் குழந்தைங்களோட அவங்களுடைய தேவைகளை கூட சில நேரம் பூர்த்தி அடைய வைக்க முடியாம சிரமப்பட்டு உள்ள வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
இதுல நமக்கு கணவர் சப்போர்ட் கொடுக்கணும், குழந்தைங்களோட அந்த தேவைகளும், அதுக்கிடையில நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போகணுன்றதுல ரொம்ப கஷ்டமா போகுது.
ஆ.
அதுல மூணு நாலு பேர் தான் பயணிக்கிறோம். எங்களை நீங்க கண்ணியமா நடத்துறதுனாலதான் எங்களுக்காக இதுல வந்து பயணிக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு. அது ஆண்மகன்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் நன்றி. சார்
முடிச்சுக்கலாம்.
பண்ணிக்கலாங்களா சார்?
சொல்லுங்க.
சார் செஷன் எண்ட் பண்ணிக்கலாங்களா சார்?
ஆ ஒரே ஒரு விஷயம், நம்ம இதுல வந்து சாதாரணமா இப்படி வந்து இது நம்மளோட சொந்த வளர்ச்சி, ஆஹ் உளவியல் சார்ந்தோ இல்ல வாழ்வியல் சார்ந்து ஒரு பக்கம் நிறைய புத்தகம் வந்தாலும், நீங்க சொன்னபோது அவங்க தமிழ் ஆராய்ச்சி பண்றாங்கன்னு சொன்னீங்க அனிதா மேம்.
ஓ.
அப்போ நம்ம இதுல சில டைம்ல வந்து சங்க இலக்கியங்கள்லாம் நிறைய வந்திருக்கு.
ஆமா.
ஆஹ் இப்போ மேபி இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க அது கூட பிரசன்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு என்னோட ஒரு வேண்டுகோள்.
அனிதா மேம் பேசுவாங்க சார். அவங்க கிட்ட நான் சொல்லியிருக்கேன். நீங்க பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு நாள் பேச சொல்லி சொல்லியிருக்கேங்க சார். சரின்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவங்க ஆராய்ச்சி அவங்க ஆராய்ச்சியே ஒரு க- எடுத்து பேசலாம். அதாவது
ஆ, ஆ, கண்டிப்பா சார்.
பண்ண சொல்லு.
சரிங்க சார். அவங்க நிச்சயமா செய்வாங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you sir.
நன்றி மேம். வணக்கம்.
நன்றிங்க சார். கண்டிப்பா ஒரு நாள் நானும் இந்த தளத்துல வந்து பயணிப்பேங்க சார். அதுவும் பே பே என்னோட கருத்துக்கள அங்க பதிவு பண்ணி நான் பயணிப்பேங்க சார். மொத முறையா வந்திருக்கேன். நிகழ்வு ரொம்ப நல்லா இருக்குங்க சார். சங்க இலக்கியமாகட்டும், சங்கம் மருவிய கால இலக்கியங்களாகட்டும், அது எல்லாத்தையும் வந்து நான் கண்டிப்பா எடுத்துரைப்பேங்க சார். ரொம்ப நன்றிங்க.
நாங்களும் ஆவலோட இருக்கோம் மேம். நீங்க பண்ணுங்க. கேட்க உங்க செவி வரிகளுக்கும் உங்க முகவரியை தாங்க.
நன்றி.
நன்றி மேம்.
நன்றிங்க.
அனைவருக்கும்
மகிழ்ச்சி.
Arunagiri sir. Arunagiri sir.
Sir பேசுங்க சார்.
Arunagiri ஏதோ பேச வரும்.
அருணகிரி சார் பேசுங்க.
Sir left ஆயிட்டாருன்னு நெனைக்கிறேன்.
கைய கைய வருவார், ரைட் ஆவாரு.
ம்.
கொஞ்சம் மழை மேகமா இருக்கு மேம். அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
<laughs> இல்ல இல்ல, அவரு லெஃப்ட் ஆகிறதுக்கு ஹேண்ட்ஸ் டச் பண்ணிருப்பாரு.
<laughs> Okay.
அப்படி சொல்லிட்டீங்களா? ரைட்டா சொல்லிட்டீங்களா நீங்க?
Thank you sir. Thank you madam.
Welcome ma'am, welcome. நான் போய் இட்லி.